லாங் பெருமாளா? அது சரி. சரி, ஏதோ ஒரு பெருமாள் சொல்லி சாப்பிட்டுட்ட, சரி விடு. யோ கேடி, இதெல்லாம் தப்பு. ஆமா வணக்கம் வசந்த தம்பி அப்படிங்கிறாங்க. கான்கால் போட்டு பேச ஆரம்பிச்சதும் ஆரம்பிச்சாங்க, எல்லாரோட உண்மையும் போட்டு உடச்சிக்கிறாங்களப்பா. அடடடடடா. எத்தனை பேர் கூட்டுக்களவாணிங்களா இருக்கீங்க இதுல கான்கால்ல? விக்கி, வசா, சுலை, கேடி 4 பேர் சேர்ந்துருக்கீங்களா? யோ கேடி ஆவாஸ் பிறகு வருகிறேன் அக்கா, துணிகள் துவைக்க வேண்டும். ஓகே ஓகே ஆவாஸ், போயிட்டு வாங்க, ஒர்க்கை பாருங்க ஃபர்ஸ்ட்டு. அக்கா அவன் செல்லு வச்சு மறைச்சிக்கிட்டு இருக்கான் அக்கா, அந்த அக்கா சொன்னேன். ஓ, மூஞ்சிக்கு நேரம் செல்ஃபி எடுத்திருப்பாரு போலடா. ட்ரெஸ்ஸை மட்டும் காமிச்சிருப்பாரு. அந்த இப்போதான் ட்ரெண்டிங் மாடல் ஃபேஸை பாதி மறைச்சிக்கிட்டு ஃபோனை வச்சு இது பண்ணுறாங்கல்ல, அந்த மாதிரி எடுத்திருக்காருன்னு நினைக்கிறேன். அசா எஸ் அக்கா, 4 மெம்பர்ஸ். இன்னும் எத்தனை பேரடா இழுத்து போட போறீங்க? 4 பேர் ஆயிட்டீங்க. ஒரு கேங்கு 4 கேங் ஆயிடுச்சு. ஒரு 6 இல்லை 8 வந்துச்சுன்னா பயங்கர கேங்காக மாறிடும். கேடி இப்போ சிக்கன் சாப்பிடுவ, அப்புறம் பெருமாள் தீர்த்தம்னு சொல்லி அந்த கடைக்கு போவேன். ஐயோயோ அட பாவிங்களா. ஃபேஸில் தெரியாதக்கா, அவன் ட்ரெஸ்ஸு மறைச்சிட்டான், ட்ரெஸ்ஸை மறைச்சிட்டானக்கா. ஓ, ஃபேஸு மட்டும் தெரியாமல் ட்ரெஸ்ஸை மட்டும் காமிச்சிருக்காரா? மூஞ்சி ஃபுல்லாக அந்த ஃபோனு செல்ஃபோன் மறைஞ்சிருக்கும், அப்படி தானே எடுத்திருக்காரு. ஃபேஸ் காமிக்காம தான் நம்ம தான் ஃபேஸை போட்டோமே, அப்புறம் என்ன? செல்ஃபி எடுத்திருப்பாருடா, செல்ஃபி. அதான் ஹாஃபு. சாமி கேட்ட சொல்லி கேட்ட வெந்தது இந்த செல்ல கிளியே. அசா தீர்த்தம் சாப்பிட்டா பெருமாள் கிட்ட இருந்து அருவா வரும்டா கேடி. அங்கே இருந்து அது மட்டும் பண்ணவே மாட்டேன் என் வாழ்க்கையில. அவன் அந்த தீர்த்தத்தினால எவ்வளோ கெடுதல் வந்திருக்குங்கிறத அவன் கண் கூட கிட்டக்க இருந்து பார்த்துட்டான். ஸோ அந்த தீர்த்தம் பக்கம் அவன் தலை வச்சு கூட படுக்க மாட்டான். அந்த தீர்த்தத்தினால என்னென்ன பாதிப்பு வந்திருக்கு, எவ்வளோ கஷ்டங்கள் எல்லாரும் ஃபேமிலியில் உள்ளவங்க எல்லாரும் எவ்வளோ அனுபவிச்சிருக்காங்கிறத அவன் கண் கூட பார்த்து விட்டான். ஸோ அந்த தீர்த்தம் பக்கம் அவன் தலை வச்சு கூட படுக்க மாட்டான் கேடி.
முத்துமணியே ரத்தினங்களே முத்தழகும். எஸ், அதில் என் பிரதரை இழந்துட்டேன். ஸோ அவன் அந்த தீர்த்தண்டாவே தீயை பார்க்குற மாதிரி தான் பார்ப்பான் இனி. என்ன உனக்கு அவ்வளோ இது பாசமா என் மேலே உனக்கு? ம், ஆமாவா? சரி, என்ன பாசம் இது? அவ்வளோ பாசம் பண்ணுற? ம், உனக்கு என்னை ரொம்ப பிடிக்குமா? ஆ, ஏன் பிடிக்கும்? மீனுக்காண்டியா? ஆமாம், மீன் மீன் கொடுக்காடி ஓடிடுவில? ஆமாவா? மீன் தான் உனக்கு முக்கியம். அப்போ நான் முக்கியம் இல்லை? நான் முக்கியம் இல்லை தானே? சரி போ போ போ. மீன் வாங்கலை, ஓடு. நான் மீன்லாம் வாங்க மாட்டேன். உனக்கு மீன் தானே முக்கியம் சொன்னேன். ஆ, நீ மீன் தானே முக்கியம் சொன்ன. இங்க வா, மீன் தானே முக்கியம் சொன்னேன். நான் முக்கியம் இல்லைல்ல? நான் வேணாம்ல உனக்கு? ஆ சரி போ போ. ம் சரி. ம் ம் உழுவு கீழே. ம் வா. உனக்கு நான் வேணுமா மீன் வேணும்? நான் வேணுமா மீன் வேணுமா? ஆ, யாரா வேணும் உனக்கு? யார் வேணும் சொல்லு. மீனா நானா? நான் தானே வேணும். நான் வேணா கையை பிடி, நான் வேணா கையை பிடி. இந்தா, நான் வேணாமா? ஆ சரி வா. நான் தானே வேணும், அம்மா தானே வேணும் உனக்கு. அம்மாடி என்னோட தங்கமே, என்னம்மா செல்ல பிள்ளடி நீனே, அம்மா தாண்டி வேணும். பட்டு பிள்ளடி பிடிச்சி தொங்குது பாருங்க. அம்மா நீ என்னம்மா வேணும்? வா மேலே வா, வா மேலே வா, வா மேலே வா. ஆ அப்பாடி. ம்.